ஜல்லிக்கட்டை தடை செய்யறதுக்காக நம்ம போராடுறோமே, ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கான கன்றுகள் எங்கிருந்து எடுக்கப்படும்னு நினைக்கிறீங்க? பெரும்பான்மையான ஜல்லிக்கட்டு மாடுகளுடைய கன்றுகள் எல்லாமே அந்த கிடை மாடுன்னு சொல்லக்கூடிய மலை மாடுகள் இருந்து எடுக்கப்படும். கிடை மாடு, அந்த மாடுகள் மேய்தா அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு காளாங்கன்றுகள் அதனுடைய தாயை பொறுத்து, தகப்பனை பொறுத்து, அதனுடைய கொம்பினுடைய வடிவத்தை பொறுத்து, அது அதாவது என்ன சொல்ற, தாயோட கொம்பு எப்படி இருக்கு, தகப்பனோட கொம்பு இருக்கு, ஆண் காளையோட கொம்பு, பசுமாட்டோட கொம்பு, அதோட வீரியம் எப்படி இருக்கு, அது எந்த அளவிற்கு வீரியமா இருக்கு, இதெல்லாம் பார்த்து அதனுடைய கன்றுகளை தேர்ந்தெடுத்து அந்த மலை மாடு மேய்க்கிறவங்க வச்சிருப்பாங்க. அந்த கன்றுகளை தான் ஜல்லிக்கட்டு விற்பாங்க. அந்த மாடுகள் அந்த ஜல்லிக்கட்டுக்கு வாங்கக்கூடிய கன்றுகளை தான் கொண்டு வந்து நாம இன்னும் வந்து ஒரு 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 அதுக்கான பிரத்யேக உணவுகளை எல்லாம் கொடுத்து நம்ம தயார் பண்றோம். நாம ஜல்லிக்கட்டுக்காக போராட நாம அதற்கு முன்னாடி அதற்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய அதுக்கான நர்சரியா இருக்கக்கூடிய மலை மாடுகளுக்காகவும் போராடணும். அப்படி பார்த்தா ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றியா தோல்வியான்னு நீங்க சொல்லுங்க. அதோட வெற்றி தோல்வி தான் மலை மாடுகளுக்கும். ஜல்லிக்கட்டு போட்டி வெற்றியா தோல்வியா?
ஆப்வியஸா வெற்றி.
வெற்றி தானே. அதே மாதிரி தான் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு வெற்றினாக்க ஜல்லிக்கட்டு போட்டி போராட்டத்துல நாம வெற்றி பெற்றது உண்மையானால் மாடுகள் மேய்ப்பதும் மலை மாடுகளுக்கான உரிமைக்காக போட்ட மாநாடும் மாடு மேய்க்கக்கூடிய போராட்டமும் வெற்றி தான்.
ஓகே, மாடு மேய்க்க.